மார்கழி மாதத்து சிறப்பு பாடலாக இந்த பாடல் பாடப்படுகிறது. காலையில் எழுந்து போகிறேன் ஒரு அஞ்சு மணிக்கெலாம். அந்த அஞ்சு மணிக்கு போகும்போது ரோட்டில் அங்கங்கே கோலம்லாம் போட்டுட்ருக்காங்க. ஆனால் கோலம் போடுறவங்க எல்லாம் பார்த்தானாக்கா ஒருத்தர் கூட சின்ன வயசு ஆள் இல்லைங்க. எல்லாமே தேர்ட்டி ஃபைவ் ப்ளஸ் தான் கோலம் போடுறாங்க. அப்போ இந்த சின்ன பசங்களாம் என்ன பண்ணுறாங்க? நல்லா இழுத்து போதுன்னு தூங்குறாங்க. என்ன பண்ணுறது, பொறுப்புன்றது முப்பது வயசுக்கு மேலே தான் வரும் போல். அவ்வளோ அழகாக கோலம் போட்டு அந்த பனியில் தலையில் அதை கட்டிட்டு இதை கட்டிட்டு ரொம்ப பவ்யமாக கோலம் போட்டுட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம பாரம்பரியம்லாம் நல்லா செழிப்பாக தான் இருக்குது. ஓகே, வாழ்க்கை வளமுடன். அவர்களுக்காக இந்த மார்கழி மாதத்து பாடல் இது பாடுகிறேன். வாருங்கள், இசைக்குள் செல்வோம். வாழ்க்கை வளமுடன். காலை வணக்கம்.
வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன. பிரிச்ச போதும் பிரியவில்லையே சொந்தம் நானே, வழிய மறந்த குயிலும் சேர்ந்தது. ஆ கோலம் போட்டு ஜாட சொன்னது கன்னிமானே, கோடு நமக்கு யாரு போட்டது? நெஞ்சுக்குள்ள நெஞ்ச வச்சு உள்ளதெல்லாம் கண்டுகிட்டேன், நெத்தியில பொட்டு வச்சு உங்களைத்தான் தொட்டுக்கிட்டேன். நானும் நீயும் ஒன்னா சேர்ந்தா நாளும் நாளும் சந்தோஷம், ராகம் தாளம் ஒன்னா சேரும் ஆனந்தம் பாடும் சங்கீதம். வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன.
ஆ மீண்டும் மீண்டும் கூடி சேருது பொன்னியாறு, மோகத்தோட கூடி பாடுது. ஆ கேட்டு கேட்டு கிறங்க தோணுது, உங்க பாட்டு கேள்வி போல என்ன வாட்டுது. ஆத்து வெள்ளம் மேட்டை விட்டு பள்ளத்துக்கு ஓடி வரும், ஆசை இது தேடிக்கிட்டு ஆனந்தமா பாடி வரும். ஏதோ ஒன்ன சொல்லி சொல்லி என்ன இப்போ கில்லாதே, போதும் போதும் கண்ணால் என்ன கட்டி இழுக்கிற செண்பகமே. வாசலிலே பூசணி பூ வச்சதென்ன வச்சதென்ன, நேசத்திலே என் மனச தச்சதென்ன தச்சதென்ன. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா. பூவும் பூவும் ஒன்று கலந்தது இப்போது, தேனும் பாலும் பொங்கி வழியுது இப்போது. வாசலிலே பூசணி பூ வச்சு புட்டா வச்சு புட்டா, நேசத்திலே என் மனச தச்சு புட்டா தச்சு புட்டா.